பம்பரம் போல அயராது சுழலும் இந்த பெண்கள் இந்த பெட்டிக்கடை மூலம் மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை வருமானம் பார்க்கிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? கடந்த பத்து ஆண்டுகளாக மயிலாடுதுறையில் உள்ள பூம்புகார் கடற்கரை அருகே டால்பின் பெண்கள் உணவகம் என்ற மீன் உணவுக் கடையை இந்த ஆறு பெண்களும் வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர்.
நாங்கள் ஆறு பேர் சேர்ந்து குரூப்பாக நாங்கள் மீன் கடை வச்சுருக்குறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஹோட்டல் வச்சுருந்தோம். அதை விட்டு மீன் கடை வச்சு நாங்கள் இங்கே வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே பூம்புகாரில் மீன் எடுக்க போனால் தேவையான மீன் கிடைக்காது இந்த இடத்துல. நான் அதனால் காரைக்கால் போவோம். காரைக்கால் மீன் எடுக்க போனால் இப்போ பத்தாயிரரூவாய்க்கு மீன் வாங்கிட்டு ரெண்டு நாளைக்கு இருக்கும் அந்த மீன். இன்றைக்கே கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே அந்த மீன் விற்றுரும். மறுநாள் மீன் எடுக்க போவோம் காரைக்காலுக்கு. இங்கேருந்து பத்து மணிக்கு காரைக்கால் மீன் எடுக்க போவோம். அங்கே போய் சேர்றது மணி கரெக்டாக ரெண்டு ரெண்டரை ஆகிடும். நான் ரெண்டாயிரம் போட்டேன். மீன் எடுத்து இங்கே ஊருக்கு வர்றதுக்கு அவங்க நான் எங்களோட கூட வரவங்க மீன் எடுக்க வாங்குவாங்களா, அதெல்லாம் சேர்த்து அவங்க மீனை ஏற்றி அங்கே கொண்டு வர்றதுக்கு அவங்க விற்கிற இடத்துக்கு நான் மீனை இறக்கி விட்டு நாங்கள் பூம்புகாருக்கு வர்றதுல மணி அஞ்சு மணி ஆறு மணி ஏழு மணி ஆகிடும். வந்து நாங்கள் அந்த மீனை சுத்தம் பண்ணி திரும்பி கடை திறந்து வியாபாரம் பண்ணுறது தான் கரெக்டான நேரமாக இருக்கும். வீட்டுக்கு போய் குழந்தைகள பார்க்குறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நேரம் க கிடைக்காது.
தினந்தோறும் தங்கள் அயராத உழைப்பின் மூலம் யாருடைய உதவியுமின்றி சொந்த காலில் நிற்கும் முயற்சியில் மெதுவாக இவர்கள் வெற்றியடைந்து வருகின்றனர்.
இப்போ இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதம் ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் இருபதுலேருந்து இருபத்தாறு இருபத்தையாயிரம் வரைக்கும் எங்களுக்கு வருமானம் கிடைக்கிது. அதே மாதிரி எங்கள் கூட எங்கள் டீமில் ஆறு பேர் இருக்கோன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதுலேயும் ஒரு சிலர் சிங்கிள் உமன் இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களை வளர்த்து அவங்களுக்கு திருமண காரியங்கள் முடித்து அவங்களுடைய கடன் சுமையெல்லாம் கொடுத்து இன்றைக்கி அவங்க ஒரு ரிலீஃபாக பேரன் பிள்ளைங்கள்லாம் பார்த்து அவங்க சந்தோஷமாக அவங்க வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அப்படின்னா இந்த தொழிலால், இந்த மீன் வறுவல் கடையினால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த கடை மூலம் இதுவரை இருந்த கடன்களையெல்லாம் அடைத்துவிட்டு தற்போது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தொடங்கியுள்ளதாக கண்கள் பூரிக்க அந்த பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாதத்துல எங்கள் வீட்டுக்காரர் வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். அண்ணனுக்கு மூணு பசங்க, அம்மா அப்பா எதுவுமே கிடையாது. அந்த மூணு பிள்ளையுமே நான் தான் பார்த்துக்கிறேன். அக்காவுக்கு ரெண்டு பிள்ளைங்க. அப் அக்கா இறந்துட்டாங்க. எங்கள் கொழுந்தனாருக்கு மூணு பசங்க. அவங்க அம்மா அப்பா சின்னத்துலேயே இறந்துட்டாங்க. ஒன்றரை வயசில் ஒரு பிள்ளைய விட்டு செத்துட்டாங்க. ஒரு மூணு வயசு பிள்ளை. இதெல்லாம் வச்சு நான் மொத்தம் ஒம்பது பிள்ளைங்கள வச்சு வளர்த்து அதுங்களுக்காக மட்டும்தான் நான் இவங்களோட இந்த ஆறு பேரோட சேர்ந்து பதினஞ்சு வருஷமாக ரொம்ப படாத கஷ்டம். பட் அந்த கஷ்டத்தை வந்து நான் கஷ்டமாக நினச்சிக்கல. எல்லாமே பிள்ளைங்களை சந்தோஷமாக வச்சுருக்கணும். நம்ம புருஷனாக வாழ்ந்தால் நம்ம பிள்ளைங்க வந்து கஷ்டப்படாமல் வாழணுன்ட்டு எதுங்க ஆறு பேரோடு சேர்ந்து நான் நல்லா தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது எனக்கு. அப்போல்லாம் கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களே எல்லாம் ஒரு இடத்துல கரை சேர்த்து விட்டுட்டேன். அப்படி இருந்து இந்த மீன் கடையில் நாங்கள் நல்லா சம்பாரித்து என் பிள்ளைங்களை கஷ்டம்லாம் வளர்க்குறோம். அதே மாதிரி எங்களோட சேர்ந்த பிள்ளைங்களும் ஆறு பேருமே புருஷனுங்க ஒத்துழைப்பு கொடுத்து என்னோட சேர்ந்து அவங்களும் வியாபாரம் பண்ணுறாங்க நல்லபடியாக.